Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்திரன் பேசுகிறேன். பன்னெண்டு ராசியோட தன்மைகளை பற்றி இங்க நான் சொல்லான்னு நண்பர்களே. இப்போ பன்னெண்டு ராசியோட ஒரு தன்மைகள் என்ன என்பது காலபூச ரீதியாக இதோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்பது பார்க்கும்போது, இப்ப மேச ராசி என்பது சரத்தன்மை சரத்தன்மை உள்ள வீடுங்க. ஆனால் சரமா இருந்தாலும் இது நெருப்பு தந்து தன்மையை குறிக்கக்கூடியது, நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடியது. அப்ப இந்த செவ்வாய் பகவான் வந்து யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுப்பார், யாருக்கெல்லாம் அவயோகத்தை கொடுப்பார் என்று பார்க்கும்போது, செவ்வாய் எந்த ஒரு ராசியிலும் கெடாம இருப்பது ஒரு சிறப்பை தருங்க நண்பர்களே. செவ்வாய் கெட்டா அவங்களுக்கு உடல் நிலம் கெட்டுவிடும், அதாவது உடலோட பலம் கெட்டு இல்லாம போயிடும். உடல் ரத்த சோகையை கொடுத்து அவங்களுக்கு மேல் பிரச்சனையை கொடுத்துரும் நண்பர்களே. அதனால் செவ்வாய் மேசராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர், அவர் கெடாமல் இருப்பதே ஒரு சிறப்பை தரும். மேசராசி வந்து ஒரு சரத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு, நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடியது. எதுலேயும் முதன்மையாக வரக்கூடிய வேண்டும் என்ற ஒரு தன்மையை இந்த ராசிக்காரங்க விரும்புவாங்கன்னு வச்சுக்கங்களேன் அப்படின்னு செவ்வாயோட தன்மையை நம்ம சொல்லிடலாம். அப்ப இந்த சரங்கிறது எந்தெந்த வீடு சரத்தன்மையை குறிக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்ப கடகமும் சரம் வீடு தான், நீர்த்தன்மையை குறிக்கக்கூடியது. கடகராசி சந்திரனோட வீடு, நீர் ராசியா வரக்கூடியது. அப்ப இந்த ராசியில் சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மை. அப்ப ஒருவரை மனதை ஆளக்கூடிய கிரகமே சந்திரன் தான். அப்போ ஒவ்வொருத்தரோட மனம் நிலைகள் எப்படி இருக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும்னா சந்திர பகவானை வைத்து தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மனமும் மாறிக்கொண்டே இருக்குது. ஆனா ஒரே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் மட்டும் ஒரே மாதிரியே இருக்கிறாங்களே ஏன் அப்படின்னு பார்த்தா, அது அவங்களுக்கு தான் அந்த சந்திரன் போய் சிறத்தன்மையில சிறராசியில் உட்கார்ந்தா அவங்களுக்கு ஒரு சிரமான தன்மை, தரமான தன்மையை கொடுத்து விடும் நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கடகராசி வந்து நீர் ராசியை குறிக்கக்கூடியது. இந்த நீருங்கிறது ஒரு நிலையா இருக்காது, ஒரு பக்கம் இருந்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராசி நீர் ராசி. ஒரே இடத்துல நீர் தங்காது அப்படிங்கிற ஒரு தன்மை. அடுத்தது அடுத்த சரராசியாக வரக்கூடியது, மூணாவது ராசியாக வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் துலா ராசிங்க. அது ஒரு சரத்தன்மையை குறிக்கக்கூடியது. இந்த ராசி பார்த்தீங்கன்னா காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது துலா ராசி தாங்க காற்று தத்துவத்தை குறிக்குங்க. இந்த ராசியில் வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், அதே மாதிரி தனக்கு வரக்கூடிய நண்பர்கள், ஆஹ் தனக்கு வரக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப், தனக்கு வரக்கூடிய கலஸ்தரம். அப்ப இந்த ராசியில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா கலஸ்தர ஸ்தானத்தோட வீடுங்க, மனைவிக்கு தாங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ராசிக்கு மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ஒரே நிலை நிலையான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி இந்த ராசிங்க, சரராசிங்க. அந்த சரத்தன்மைங்கிறது இது வந்து ஒரு காற்று தன்மையை குறிக்கக்கூடிய ராசிங்க. அப்ப இந்த காற்று வந்து நமக்கு தேவையான ஒரு நிலை நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடிய காற்றாக இருக்கும். இந்த காற்று நமக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காற்றுங்க. இது புயல் காற்று மாதிரி இருக்காதுங்க. அடுத்தது நாலாவது சரராசியா வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, க இது மகர ராசி தாங்க. அது ஒரு சர வீடுங்க. இந்த சரம் எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. சனி பகவான் ஆட்சி பெற்றாலும் இங்க உழைப்புங்கிற ஒரு வீடுங்க. இந்த வீடு உழைப்ப சொல்லக்கூடிய வீடு, அதாவது நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய வீடுங்க. அதாவது மேசம் வந்து நெருப்பு தத்துவம், கடகம் வந்து நீர் தத்துவம், சிம்மம் வந்து காற்று தத்துவம். இந்த துலாம் வந்து காற்று தத்துவம், மகரம் வந்து நிலத்தத்துவங்க. அப்ப இது நிலத்துக்கு சொந்தமான ஒரு ராசியாக இருக்கிறதுனால நிலத்தன்மை உள்ள வீடு, ஆற்று பாசனம் உள்ள ஒரு விவசாயத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கும். அப்போ வயல் நிலம், வயல் நிலையம், வயல் வயல் இடம், தோட்டம், துறவு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடமாக இது வந்து இருக்குங்க. அதனால் இங்க உழைக்கக்கூடிய ஒரு ராசியும் சனி பகவான் உழைப்புக்கு அதிபதியாக வரக்கூடியவருங்க, கர்மக்காரகனுங்க, ஏழ்மைக்கு அதிபதியாக வரக்கூடியவர், மக்கள் காரகன், மக்கள் தொடர்புடையவர்கள். அதாவது கீழ்நிலையில் இருக்கிற மக்களை எல்லாம் இந்த சனி பகவான் தாங்க காக்கக்கூடிய தன்மை, மக்களை காக்கக்கூடியவனும் அவனு தாங்க. இந்த மாதிரி இந்த ராசி தன்மைகளை வைத்து அதோட தன்மைகளை நம்ம உணர்ந்தாதாங்க நம் ஜாதகத்தோட தன்மை உணர் உணர முடியும்னு வச்சுக்கங்களேன். இப்ப இந்த ராசியை பத்தி நான் சொல்லிட்டேன். இப்ப அதுக்கடுத்து சிரத்தன்மைன்னு ஒரு ராசி இருக்குதுங்க, சிரத்தன்மை ராசி. ஆஹ் இப்ப இது சரத்தன்மையை சொல்லிட்டேன். சிரங்கிறது பாத்தீங்கன்னா இப்ப ரிஷபம் என்று சொல்லக்கூடியது அந்த ராசி சுக்கிரனுக்கு ஆட்சி பெறக்கூடிய ராசின்னு வச்சுங்களேன். அது சிரத்தன்மை உடையது. சிரமம்னா ஒரே மாதிரி நிலையாக இருக்கக்கூடிய தன்மைன்னு வச்சுங்களேன். நான் சொன்னேன்ல, இதெல்லாம் ஓடக்கூடிய ராசி, இது ஒரே நிலையாக இருக்கக்கூடிய ராசி சிரம். அப்ப இங்க சுக்கிரன் ஆட்சியா இருக்குது. ஏன்னா இந்த ராசி தாங்க குடும்பத்துக்கு அதி குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடியது, தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது இந்த ராசியை குறிக்கக்கூடிய பாவம்னு வச்சுங்களேன். அப்ப குடும்பம், தனம் இதெல்லாம் நமக்கு வந்து நிலைப்பாட்டை சொல்லக்கூடியதும் இந்த ராசி தான். அப்ப அந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பெண் ஆதிக்கம் இருந்தவர்கள் தான் குடும்பத்தை ஆள முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் சொல்லுதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது சிறத்தன்மை உள்ள வீடு ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா சிம்மங்க. சிம்மம் வந்து சூரியனோட வீடுன்னு வச்சுங்களேன். அது வந்து நெருப்பு தன்மை நெருப்பு தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த ராசிக்கு வந்து அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும், பிறரை அடக்கி ஆளணுங்கிற ஒரு தன்மையும், பிறரிடத்தில் இவங்க அதிகாரம் ஜெயிக்கணும் என்று நினைக்கக்கூடிய ராசியே சிம்ம ராசி தாங்க. இது ஸ்திரத்தன்மையான ராசி, அதாவது அடக்கி ஆளணும், ஒரே நிலையாக இருக்கக்கூடிய ராசியும் இந்த ராசிங்க. அடுத்தது ஸ்திரத்தன்மையாக வரக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா விருச்சக ராசிங்க. விருச்சகம் வந்துங்க இது வந்து ஒரே நிலையாக இருக்கக்கூடிய ராசிங்க. அதே மாதிரி கீழ்நிலையில், அதாவது கீழே அடி பாதாளம் என்று சொல்லக்கூடிய ராசி விருச்சகம். அப்ப கிணறு, போர்வெல் இந்த மாதிரி ஒரு நிலத்தத்துவத்தில் அடி பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் இந்த ராசி மூலியமா தெரிஞ்சுக்கலாம்னு வச்சுங்களேன். இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டா செவ்வாய் பகவான். அதனாலதான் இந்த செவ்வாய் பகவான் பூமி காரகன்னு சொல்றாங்க. அந்த பூமிக்கு காரகனே செவ்வாய் தான். அந்த பூமி தத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். அதனால இந்த விருச்சக ராசியில் வந்திருக்கிறவங்களுக்கு பூமியோட யோகம் நிச்சயமாக கிடைக்கும். பூமியோட ஒரு அனுகிரகமும் பூமியோட ஆதரவும் இவங்க நிலவளங்களுக்கெல்லாம் ஒரு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், அந்த நிலத்தை ஒரு வச்சு அதை எப்படி பயிர் செய்யணுங்கிற ஒரு தன்மையெல்லாம் இந்த ராசிக்காரங்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அடுத்ததாக ஆஹ் ஸ்திரத்தன்மை உள்ள ராசி கும்பராசிங்க. இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. அது விருச்சிகம் வந்து நீர் தத்துவத்தை குறிக்கிற ராசிங்க. இது காற்று தத்துவம். கும்பம் வந்து ஒரு காற்று தத்துவம். அதாவது இந்த காற்று வந்து வெளியே தெரியாதுங்க. இந்த காற்று வந்து வெளியே தெரியாது. பூகம்பமாட்ட வரக்கூடிய காற்று தாங்க கும்பராசி. இது ஒரு ஸ்திரத்தன்மை உள்ளது. இது வந்துச்சுன்னா அனைத்தையுமே அபகரிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இது வெளியே வராதுங்க, வந்துச்சுன்னா பிரச்சனையை கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியிலும் ஒரு தன்மை. அந்த கும்பராசிக்கு வரக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய தன்மையும், அந்த சனி பகவான் மூலத்திரிகோணமா அந்த ராசியிலே தான் இருக்காரு. ஒரு நிலையான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ராசி கும்பராசி. அடுத்ததாக இந்த ரெண்டு சொல்லிட்டேன், இப்ப சரம் சொல்லிட்டேன், சிரம் சொல்லிட்டேங்க. இப்ப அடுத்ததா சொல்லக்கூடியதாங்க, இது ரெண்டுக்கும் சென்றான ஒரு பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா உபயத்தன்மை. அதாவது இப்ப கோயிலெல்லாம் பார்த்திருப்பீங்க, அன்னை சுப்பிரமணியன் உபயம் கண்ணாடி, வாட்சி உபயம் மணி அப்படின்னு ஒவ்வொரு பேர் போட்டிருப்பாங்க. இந்த உபயத்தன்மை உள்ள ராசிகளுக்கா தன்னோட பேர் வெளியே தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப மிதுனம் ராசி வந்து உபய ராசின்னு வச்சுங்களேன். உபயத்தன்மை உள்ளது. இது காற்று தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. புதனோட ஆதிக்கம், கம்யூனிகேஷனை சொல்லக்கூடிய ராசிங்க. இந்த ராசி தன்மையில கம்யூனிகேஷன் தொடர்பு நிலையில இதுல ஒரு தொடர்பு நிலையை வைத்துக் கொண்டே இருப்பாருங்க. அது மூலியமா வெற்றி அடையக்கூடிய ராசி இந்த ராசி தாங்க. இதுக்கு புதன் அதிபதியாக வரக்கூடியவர்னு வச்சுங்களேன். அடுத்தது உபயத்தன்மையை குறிக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் கன்னி ராசிங்க. இது வந்து நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசிங்க. நிலம்னா எந்த மாதிரி நிலம் அப்படின்னு பார்த்தா விலை, அதாவது பயிர் இல்லாத நிலம், விலை இல்லாத வெறும் அதாவது வெற்று பூமி, வீட்டுக்கு வீடு கட்டக்கூடிய ஒரு பூமி, தரிசு நிலம்னு சொல்லக்கூடியது. தரிசு பூமி இடத்தை சொல்லக்கூடியது, வீடு கட்டக்கூடிய அமைப்புள்ள ஒரு இடமாக இந்த கன்னிராசி இருக்குன்னு வச்சுங்களேன். கன்னிராசியோட தன்மையே அது விலை, அதாவது அந்த அந்த நிலத்தில் வந்து பயிர் இட முடியாத ஒரு தன்மையை, அந்த வறட்சியான ஒரு வறண்ட பூமியாக இருக்கக்கூடிய தன்மையை அந்த கன்னிராசி கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த ராசியில் வந்து புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, ஆட்சி உச்ச மூல திரிகோணம். இந்த ராசியில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அமைப்பும், பிறர்கிட்ட அடிமையை வேலை செய்யக்கூடிய அமைப்பும், உழைப்புக்கு அஞ்சாத ஒரு ராசிக்காரங்க இவங்க என்றே சொல்லலாம். அடுத்ததாக பார்க்க முடியுது ஆஹ் தனுசு ராசிக்கு. இது ஒரு உபய ராசிக்கு. இது வந்து நெருப்பு தத்துவத்தை குறிக்கிற ராசி. இது குரு அதிபதியா வருகிறான்னு வச்சுக்கல. இது குரு அதிபதியா வந்தாலும் இந்த குரு பகவானோட நிலைப்பாடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தெய்வ அனுகூலம். அதாவது தெய்வத்துக்கிட்ட தன் நாம் சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதி அடைஞ்சிட்டோமாவே நமக்கு அனைத்து நிலைப்பாடும் அந்த தெய்வம் தான் கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை. அது ஒரு ஸ்திரமான வீடுங்க. அது வந்து உபயம் வீடுங்க. உபயத்தன்மையை நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு பலனை எதிர்பார்க்காம கொடுக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு ராசிங்க. அடுத்த உபயமா வரக்கூடியது நமக்கு மீனம். இது வந்து உபயராசிங்க. இது வந்து ஒரு நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய இந்த நீரை வந்து நமக்கு வந்து அதாவது ருசிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். விருச்சகர நீரை ருசிக்கலாம், கடகர நீரை ருசிக்கலாம், இந்த நீரை மட்டும் ருசிக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் உப்பா இருக்கும். கடல் தண்ணியை கடல் ஸ்தானம் என்று சமுத்திரம் என்று சொல்லக்கூடியதான் மீனங்க. அப்ப இந்த மீன ராசியில் கடலாக வரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த ராசியில் வந்து நமக்கு வந்து அந்த தண்ணி நீர் நமக்கு ஆகாது என்ற ஒரு நிலைப்பாடு. அப்ப இதில் போடுறது எதுவுமே நமக்கு வெளியே தெரியாது, வராது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குன்னு வச்சுங்களேன்.
அப்ப இந்த மீன ராசி நமக்கு வந்து இது வந்து ஒரு உபயத்தன்மை உள்ளது, குரு அதிபதியாக வரக்கூடியது. அப்ப நம்ம நிறைவான ஒரு தன்மை, மோட்ச ராசி என்று சொல்லக்கூடியது, ஒரு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ராசியும் இதுதான். அப்ப தன் தன்னோட செலவினங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அந்த சேமிப்பை சொல்லக்கூடிய ராசியும் இதுதாங்க. பன்னெண்டாம் இடம் தாங்க ஒருத்தருக்கு வந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய ராசி. அப்ப நீ நிம்மதியான ஒரு செலவு மூலியமாக நீ வந்து ஒரு பயனடைகிறாய். அப்ப நமக்கு தேவையான ஒரு வீடு கட்டும் போது நம்ம அதில் நிம்மதி அடைகிறோம். நமக்கு தேவையான ஒரு பொருள் வாங்கும் போது நிம்மதி அடைகிறோம். நமக்கு தேவையான ஒரு துணிமணி எடுக்கும்போது ஒரு நிம்மதி அடைகிறோம். இந்த மாதிரி ஒரு நிம்மதியை தரக்கூடிய ராசி தாங்க பன்னெண்டாம் அதி பன்னெண்டாம் அதிபதி அவர்களுடைய உபய ராசி. அது மீன ராசிங்க. இது வந்து உபய ராசியை வரக்கூடியது தன்மைகளே. இப்ப பன்னெண்டு ராசியோட தன்மைகள் நம்ம பார்த்துட்டோம். இந்த தன்மைகள் என்ன, இது உண்மைகளா இல்லையா என்பதை அவங்கவுங்க ஜாதகத்தை வைத்து நிச்சயமாக பலன் எடுக்க முடியும், பலன் சொல்ல முடியும். இந்த ராசி தன்மைகளையும் ராசியோட குணங்களையும் ராசியோட உண்மை நிலைப்பாட்டையும் இந்த நம்ம ஒவ்வொருத்தரும் புரிந்து வைத்துக் கொண்டோமாவே இந்த ராசி வந்து நமக்கு எந்த மாதிரி ஒரு பயன் அளிக்கும், பயன் தரும் என்பது அந்த கிரகம் அமர்ந்த அமர்ந்ததை பொறுத்து இருக்குது. அது நடக்கக்கூடிய தசாகாரங்களை வைத்தும் இதை தீர்மானிச்சு சொல்ல முடியும் நண்பர்களே. இதுதாங்க இந்த ராசி தத்துவத்துக்கு உண்டான ஒரு நிலைப்பாடு. இதுக்குள்ள விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு சும்மா ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கேன் நண்பர்களே. ஏன்னா இது வந்து ஒரு சிலர் எனக்கு கேட்டதனால் இந்த பதிவை நான் பதிவிடுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற அனைவருமே இந்த சேனலை பார்த்து உங்களோட தங்களோட கருத்துக்களையும் தங்களோட சப்ஸ்கிரைப்ஸையும் நீங்க இப்போ மறக்காம பதிவிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறது ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட கருத்தையும் கேள்வி எது இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்கள். நீங்க பதிவிடும் போது உங்களுக்குள்ள ஒரு கருத்து எனக்கு ஒரு உபயோகமாக இருக்கும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.